காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 434. எதற்கு வேண்டுவது? பகவானை எதற்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் என்பதில் அபிப்பிராய பேதங்கள் உண்டு. இந்த லோக வாழ்க்கையில் நமக்கு எண்ணி முடியாத கஷ்டங்கள், சிரமங்கள், கிளேசங்கள், துக்கங்கள் ஏற்படுகின்றன. சரீர கஷ்டம், மன சஞ்சலம், பணமுடை, பயம், அவமானம், இப்படியாக கணக்கே இல்லாமல் அவதிப்படுகிறோம். இவை தீருவதற்கு வேறு வேறு வழிகளை தேடுகிறோம். உடம்பு சரியில்லை என்றால் டாக்டரிடம் போகிறோம். பண கஷ்டம் என்றால் கடன் கொடுக்கக்கூடியவர்களிடம் போகிறோம். ஆவிகள் சேஷ்டை என்றால் மாந்திரீகரிடம் போகிறோம். பலவிதமான பிரச்சனைகள் தீர ராஜாங்க அதிகாரிகளிடம் போகிறோம். இப்படி பல பேரிடம் போனாலும் இந்த கஷ்டங்கள் தீர பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறோம். நாம் கஷ்டம் தீர யாரை தேடி போகிறோமோ அவர்கள் நமக்கு அனுகூலமாக இருப்பதற்கு பகவானை பிரார்த்திக்கிறோம். டாக்டர் மருந்துதான் கொடுப்பார், அது நமக்கு பலிக்க வேண்டுமே, இதற்காக பகவானை வேண்டிக் கொள்கிறோம். ஒருத்தர் சகாயம் செய்வார் என்று அவரிடம் போகிறோம். ஆனால் போகிற வழியிலேயே நமக்கு ஒரு விபத்து வந்துவிட்டால் என்ன பண்ணுவது? இதற்காக பிரார்த்தனை பண்ணுகிறோம். இந்த மாதிரி எல்லாம் பிரார்த்தனை பண்ணுவது தப்பு என்று சில பேருக்கு அபிப்பிராயம். நம் கர்மாவுக்காகத்தான் கஷ்டம் வருகிறது, பகவானே தான் இந்த கஷ்டங்களை கொடுத்து தண்டித்து கர்மாவை தீர்க்கிறான். அதனால் இந்த மாதிரி லௌகீக விஷயங்களுக்கு பிரார்த்தனை பண்ணவே கூடாது. பகவானுக்கே நமக்கு எதை எப்போது எப்படி தர வேண்டும் என்று தெரியும். அதனால் அவனை எதுவும் பிரார்த்திக்கவே கூடாது. அவனை ஸ்மரித்தால் அது ஆனந்தமாக இருக்கிறதல்லவா? இந்த ஆனந்தம் ஒன்றுக்காக மட்டுமே ஸ்மரிக்க வேண்டும். பக்தி பண்ணுவதற்கு பலன் பக்தியில் கிடைக்கிற மன நிறைவேதான். இந்த பெரிய நிறைவை விட்டுவிட்டு பக்தியை சின்ன சின்ன தற்காலிக நிறைவுகளுக்கு ஒரு உபாயமாக வைத்துக்கொள்வது ரொம்பவும் தப்பு. ஆகையால் அது வேண்டும் இது வேண்டும் என்று வேண்டவே கூடாது. எதற்காவது பிரார்த்தனை பண்ணலாமானால் அது நம்முடைய ஆத்ம பரிசுத்தி ஒன்றுக்காகத்தான் என்று இப்படி சிலர் அபிப்பிராயப்படுகிறார்கள். பகவான் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.